திருவண்ணாமலை மகான் சேஷாத்ரி சுவாமிகளோட சமாதி வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பிளேஸ். அங்கே வந்து நான் ஒரு பாவத்தில் வேண்டிப்பேன், அவர்கிட்ட பேசுவேன். அதாவது வந்து ஆஃபீஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை சில டைம் வந்து ரொம்ப படுத்துகிறான் மேனேஜர் அப்படிலாம் வந்து சம் ஃபேஸஸ் ஆஃப் ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் வந்ததுன்னா அவர்கிட்ட சொல்லுவேன். என்னோடய கவலைகள், என்னோடய இதெல்லாம் சொல்லுவேன். எப்படிலாம் நடக்கிறது மகானே அப்படின்னு. உடனே வந்து நான் பார்த்துக்கிறேன்டா, ஏன்டா கவலைப்படுறா, சடே அவன் கிடக்கான்டா அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரியே இருக்கும். அந்த எப்படி நான் உங்களுக்கு அதை சொல்கிறது, மகான் வந்து அங்கே வந்து பிரத்யக்ஷமாக இருக்கார் சேஷாத்ரி சுவாமிகள். நம்மளோட மன சஞ்சலங்கள், கவலைகள், இது எப்படி நடக்குமோ அது எப்படி நடக்குமோ, ஆன்சைட்டி, ஒரி எல்லாத்தையும் நாங்கள் போய் சொல்லி அவர்கிட்ட வந்து வேண்டிண்டாக்க, அசடே எந்துக்கடா கவலைப்படுற அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பிரதட்சணம் பண்ணுவேன், கன்னத்தில் வந்து போட்டுப்பேன், பாவம்லாம் போகட்டும் அப்படின்னு. சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே. சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே.